இல்லை, நீங்கள் 69 வந்து திரு நெடுஞ்செழியன் அவர்கள் வந்து எப்படி சொல்றது, ஒரு செகண்ட் லைன் லீடராகவே இருந்து பழகியவர். அந்த காலகட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரோட ஆதரவில் எம்எல்ஏ சப்போர்ட்ஸை இவர் வந்து ரைஸ் பண்றாரு. ஒன்ஸ் பவருக்கு வந்ததுக்கப்புறம் ஏற்றி விட்ட ஏணி எட்டி முதிச்ச மாதிரி புரட்சித் தலைவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிறார். அங்கே தான் இவங்களோட சுயரூபம் அதுதான். அது நெடுஞ்செழியன் அவர்களை வீழ்த்துவதற்கு புரட்சித் தலைவர் தேவைப்பட்டார். திரு நெடுஞ்செழியன் அவர்களை வீழ்த்திய பின்பு புரட்சித் தலைவரே நீக்கினார். திரு நெடுஞ்செழியன் அவர்களே போய் புரட்சித் தலைவரோட சேர்ந்த வரலாறு தான் அடுத்த வரலாறு. எந்த நெடுஞ்செழியன் அவர்களை வீழ்த்துறதுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உதவினாரோ அதே எம்ஜிஆர் கிட்ட நெடுஞ்செழியன் அவர்கள் சரணாகதி அடைந்தார். அப்போ ஒரு நண்பகத்தன்மை இல்லாத தன் குடும்ப நலன் மட்டும் மனதில் வைத்து செயல்படக்கூடியவர். அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க வந்து ஏதோ வீரர்கள் மாதிரி சவுண்டு போடுவாங்க.
இல்லை, எமர்ஜென்சி பார்த்தவங்க.
ஆனால் உண்மையிலே அட்டகத்தி இவங்க. திமுகவினர் வந்து ஒரு அட்டகத்தி. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, 2011 மார்ச் மாதம் குலாம் நபி ஆசாத் வந்து இங்கே தேர்தல் பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கப்போ 2G கேஸ்க்கான இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ 63 சீட்டு காங்கிரஸ் கொடுத்தாங்க. 2014 காங்கிரஸ் கட்சியை கூட்டணி விட்டு கலட்டி, 2013 டிசம்பர்ல காங்கிரஸ் கட்சியை கூட்டணி விட்டு கழட்டி விடுறப்போ வெடி வெடித்தார்கள். 2014 காங்கிரஸை கழட்டி விட்டுட்டு ஐயா கலைஞர் அவர்கள் வந்து சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில், கையை கைவிட மாட்டோம், இதே மாதிரி சொன்னார். தேர்தலுக்கு பின்னாடி கையை கைவிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசி, அப்போ காங்கிரஸோட ஸ்டேட் பிரசிடென்ட் அந்த ஞானதேசிகன் அவர்கள் வந்து அதெல்லாம் இல்லை, திமுக வந்து கூட்டணி விட்டு போனா போனாதான் அப்படின்லாம் பேசி 2014 தேர்தலுக்கு பின்பு தன்னோட பொண்ணை வந்து எம்பி ஆக்குறதுக்காண்டி, திருமதி கனிமொழி அவர்களை வந்து எம்பி ஆக்குறதுக்காண்டி திருப்பி காங்கிரஸ்ல சரண்டரான கட்சி தான். எந்த கட்சியை கழட்டி விட்டேன்னு சொல்லி நீங்க வெடி வெடிச்சீங்களே, அப்போ உங்க பொண்ணை எம்பி ஆக்குறதுக்கு மட்டும் நீங்க எப்படி போய் அவங்கள்ட்ட ஆதரவு கேட்டீங்க? அப்போ உங்க குடும்ப உறுப்பினர் பதவிக்கு வரணும், கோடி கோடியா மக்களை கொள்ளையடிப்பதற்காண்டி யாரோடையும் சமரசம் செய்யும் கட்சி தான் திமுக.